பசி என்பது ஒரு பேப்பர்ல எழுதி கொடுத்து பசி அப்படின்னா யாருக்கும் தெரியாது. அப்போ இன்னொருத்தன் பசியை அறிந்து கொள்வதற்கு நாம் பசியாக இருக்க வேண்டும். அதன் அடிப்படையில் தான் இஸ்லாத்தில் இந்த நோன்பு வைக்கப்படுவதாக நான் உணர்கிறேன்.
மாந்த நேயத்தையும் மனிதத்தையும் போற்றக்கூடிய ஒரு தலை சிறந்த மார்க்கம் இஸ்லாம் மார்க்கம்.
நீங்க ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பாருங்க, மசூதியின் முன்னால் கூடி இருக்கிற பெருமக்களை பாருங்க, பெரும்பான்மையானவர்கள் அவர்கள் இஸ்லாத்தை சார்ந்தவர்களாகத்தான் இருப்பார்கள். நம்ம இந்த முப்பது நாளை பத்தி பேசுறோம், மிச்சம் இருக்கிற முன்னூத்தி முப்பது நாளை பத்தி நாம பேச மறுக்கிறோம்.
எவ்வளவு பெரிய செல்வந்தனா இருந்தாலும் கோடீஸ்வரனா இருந்தாலும் அவன் வந்து பசி பட்னியை உணரணும். அப்படி உணர்ந்தாதான் மற்றவனுக்கு வந்து ஒருத்தன் பசியோட்டு இருக்கிறப்ப பட்னியா இருக்கிறப்ப அவங்களுக்கு வந்து உணவு வழங்குவாங்க அப்படிங்கிற உயர்ந்த நோக்கம்தான்.
இந்த திராவிட இயக்கங்கள் தமிழகத்துல அவன் இந்த சமூகத்தை கெடுப்பதற்கு முதலிலே இங்க ஒரு ஒழுக்கம் இருக்கக்கூடாது, இரையச்சம் இருக்கக்கூடாது, கடவுள் என்று ஒண்ணு இருக்கவே கூடாது. கடவுள்னு ஒண்ணு இருந்தா சிலப்போ அவன் மனசாட்சி அவனை குத்தும் என்று இவர்கள் நினைச்சான். அதுதான் இன்றைக்கு சமூகத்துல இவ்வளவு அட்டகாசங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. நீ சிறுபான்மை என்று சொல்கிற பொழுது நீ பெரும்பான்மை என்ற அந்த திமிரில் சொல்கிறாய் என்பதை நானும் உணர்கிறேன். ஆதலால் இங்கு இருப்பவர்கள் எல்லாம் சமம். ஒன்னு நல்லவன், இன்னொன்னு அயோக்கியன், ஒன்னு திருட, இன்னொன்னு நல்லவன். அனைவருக்கும் வணக்கம். பொதுவா இந்த நோன்பு காலம் என்பது இந்த நாட்டில் பசியே தெரியாதவன் பல பேர் இருக்கான். பசி என்பது ஒரு பேப்பர்ல எழுதி கொடுத்து பசி அப்படின்னா யாருக்கும் தெரியாது. அப்போ இன்னொருத்தன் பசியை அறிந்து கொள்வதற்கு நாம் பசியாக இருக்க வேண்டும். அதன் அடிப்படையில் தான் இஸ்லாத்தில் இந்த நோன்பு வைக்கப்படுவதாக நான் உணர்கிறேன். நாம பசியாக இருக்கிற போது அந்த உணவை இன்னொருவருக்கு கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் நமக்கு வரும். பொதுவா எல்லா மதங்களும் இதைத்தான் சொல்லுது. பாரதி சொன்னான் இல்லையா, தனி ஒருவனுக்கு உணவில்லை என்று சொன்னால் இந்த ஜகத்தினை அழித்திடுவோம் அப்படின்னு சொன்னான். இன்றைக்கு வந்து எங்களையெல்லாம் கூப்பிட்டு சிறப்பு விருந்தினர் என்ற பெயரில் நீங்கள் எங்களை கௌரவிப்பதை நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் எல்லாரும் ஒண்ணு நினைச்சு பாருங்க, இந்த நாற்பது நாள் நோன்பு பீரியட்ல மட்டும் நாம ஒருத்தன் பசிக்கு முப்பது நாளா முப்பது நாள் மட்டும் நாம ஒருத்தன் பசி ஆறணும் என்ற ஒரு எண்ணம் நம்ம கிட்ட இருக்கு. நீங்க ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பாருங்க, மசூதியின் முன்னால் மசூதி இருக்கிற இடத்துல கூடி இருக்கிற பெருமக்களை பாருங்க, பெரும்பான்மையானவர்கள் அவர்கள் இஸ்லாத்தை சார்ந்தவர்களாகத்தான் இருப்பார்கள். நம்ம இந்த முப்பது நாளை பத்தி பேசுறோம், மிச்சம் இருக்கிற முன்னூத்தி முப்பது நாளை பத்தி நாம பேச மறுக்கிறோம். என் பக்கத்து வீட்டில் இருப்பவர் பசியோடு இருக்கிற போது நான் உணவருந்த கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு ஏன் இதுக்கெல்லாம் ஒரு விதிமுறைகளை வைத்து இன்ன விதிமுறைகளின்படி நாம நடந்துக்கணும், அதாவது இரையச்சம் வேண்டும் என்று ஏன் சொல்றான்? இரையச்சம் இருந்தால் சமூகத்துல சில தவறுகளை செய்கிற போது இறைவன் இருக்கிறான் என்ற எண்ணம் மனிதனை கட்டுப்படுத்தும். அப்போ ஏன் தமிழ்நாட்டில் கடவுள் மறுப்பு பேசப்படுகிறது? தப்ப செய்யணும், இவன் இறையச்சத்தோடு இருந்தானா அது எந்த மதமாக இருக்கட்டும், அவன் இறையச்சத்தோடு இருக்கிற போது தவறு செய்கிற போது கொஞ்சம் யோசித்து பார்ப்பான். எத்தனை கோடி போதும், ஒரு நூறு கோடி போதும், ஒரு ரெண்டு மூணு தலைமுறைக்கு அப்படின்னு யோசிப்பான். இறையச்சம் இல்லைன்னு வச்சுங்க, அது முப்பதாயிரம் கோடியாக இருந்தாலும் சரி அவனுக்கு அது பத்தாது. அதனால் இந்த திராவிட இயக்கங்கள் தமிழகத்துல அவன் இந்த சமூகத்தை கெடுப்பதற்கு முதலிலே இங்க ஒரு ஒழுக்கம் இருக்கக்கூடாது, இறையச்சம் இருக்கக்கூடாது, கடவுள் என்று ஒண்ணு இருக்கவே கூடாது. கடவுள்னு ஒண்ணு இருந்தா சிலப்போ அவன் மனசாட்சி அவனை குத்தும் என்று இவர்கள் நினைச்சான். அதுதான் இன்றைக்கு சமூகத்துல இவ்வளவு அட்டகாசங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் இப்ப நாம எல்லாரும் ஒன்னா உட்காந்துக்கிறோம். இதுல என்ன சிறுபான்மை பெரும்பான்மை? அண்ணா seeman என்ன சொல்லுவாரு, சிறுபான்மைன்னு எவனாவது சொன்னா செருப்பு கட்டி அடிப்பேன். யாரா சிறுபான்மை? நான் பெரும்பான்மையில் இருந்து ஒரு சிலர் அங்க போய் நிக்கிறான். இப்ப இன்றைக்கு இஸ்லாத்தில் மாறியவர்கள் யார் என்று சொன்னால், ஒரு காலத்தில் பல்லராகவோ பறையராகவோ இல்லை இந்த சாதிய அழுத்தத்தின் காரணமாக ஒருத்தன் போறான், என்னை சேர்க்க மாட்டேன்றான் ஒருத்தன், ஒருத்தன் வந்து என்னை கையை பிடிச்சி தூக்குறான், அவ்வளவுதான், சிம்பிள். அப்போ அப்படி மாறியவர்களை யாரும் இங்க வந்து சிறுபான்மை அப்படின்னு சொல்லக்கூடாது. நீ சிறுபான்மை என்று சொல்கிற பொழுது நீ பெரும்பான்மை என்ற அந்த திமிரில் சொல்கிறாய் என்பதை நானும் உணர்கிறேன். ஆதலால் இங்கு இருப்பவர்கள் எல்லாம் சமம். ஒன்னு நல்லவன், இன்னொன்னு அயோக்கியன், ஒன்னு திருட, இன்னொன்னு நல்லவன். இதுதான் இந்த சமூகத்துல இருக்கிற படிநிலை. எனவே இந்த நோன்பின் தத்துவத்தை உணர்ந்து அறிந்து நாம் இந்த நோன்பு நாட்களில் மட்டும் இதை செய்யாம எல்லா நாட்களிலும் இதை செய்ய வேண்டும் என்று உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். ஆறு இருபத்தஞ்சுக்கு இதை வந்து இருபதா இன்னும் அஞ்சு நிமிஷம் தான் இருக்குது. அதனால் வேறொரு சந்தர்ப்பத்தில் நாம் வந்து விரிவா பேசலாம். இங்க எல்லாருக்கும் எல்லாமே தெரியுங்க. அதை நடைமுறைப்படுத்துவதில் நாம படுத்தலாமா வேணாவா அப்படின்னு தான். இப்ப நான் சொன்ன கருத்து யாருக்கும் இங்க தெரியாதா? எல்லாருக்கும் தெரியும். கொஞ்சம் இரையச்சத்தோடு இருக்கிறவர்கள் அதை வந்து ஃபாலோ பண்ணுவான். இரையச்சம் இல்லாம பாத்துக்கலாம், அதாவது சொர்க்கமாவது நரகமாவது, இப்ப வாழும்போது நாம் வந்து இனிமையாக இருக்கிறோமா அப்படின்னு பார்த்து சில நடவடிக்கை எடுப்பாங்க. எனவே எல்லா மதங்களும் சாந்தியும் சமாதானத்தையும் தான் போதிக்கிறது. எனவே நாம் அதை நோக்கி மனிதநேயத்தோடு இருந்தால் எந்த மதமும் தேவையில்லை. மனிதநேயத்தான் மதங்கள் சொல்கிறது என்பதை புரிந்து மனிதநேயத்தோடு வாழ்வதற்கு நாம் பழகிக்கொள்வோம் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்த ஒரு வீட்டில் பசி இருக்கிறப்ப நீ வந்து உணவு உண்ணாத, அண்டை அயலானுக்கும் இரக்கம் காட்டுங்கிற மாந்தநேய மார்க்கமான இஸ்லாத்தை தழுவி நிற்கக்கூடிய உறவுகள் வந்து இந்த மாதம் முழுமைக்கும் நோன்புங்கிற அதை கடைபிடிக்கிறாங்க. இது எதுக்காக கொண்டு வரப்படுது அப்படின்னா, இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ பெரிய பணக்காரனாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய செல்வந்தனாக இருந்தாலும், கோடீஸ்வரனாக இருந்தாலும் அவன் வந்து பசி பட்னியை உணரணும். அப்படி உணர்ந்தாதான் மற்றவனுக்கு வந்து ஒருத்தன் பசியோடு இருக்கிறப்ப, பட்னியாக இருக்கிறப்ப அவங்களுக்கு வந்து உணவு வழங்குவாங்க அப்படிங்கிற உயர்ந்த நோக்கம்தான். அப்படி மாந்த நேயத்தையும் மனிதத்தையும் போற்றக்கூடிய ஒரு தலை சிறந்த மார்க்கம் இஸ்லாம் மார்க்கம். இன்றைக்கு நோன்பை கடைபிடிக்கக்கூடிய உறவுகளுக்கு வாழ்த்துக்களை சொல்கிறேன். முதல்ல நோன்பு கஞ்சி குடிக்கிற நிகழ்வுன்னு சொன்னாங்க. திடீர்னு உள்ளே வந்து பார்த்தா ஒளி வாங்கி கொடுத்து பேசியிருக்கிறாங்க. எங்கே பேச கூப்பிட்டாங்களோன்னு தான் போய் அங்கே உட்காந்தேன். நான் இங்கே உட்காந்துட்டு அப்படின்னு ஏற்றி விட்டார் அண்ணன். அதனால் உறவுகளுக்கு வாழ்த்துக்கள் சொல்லி விடைபெறேன். நன்றி.